Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஸ்கூட்டர் மீது மோதியதற்கு சிரித்து பேசியதால் விபரீதம். நடுரோட்டில் கல்லூரி மாணவிக்கு முத்தம் கொடுத்த வாலிபர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவையைச் சேர்ந்த இருபது வயது இளம்பெண் கல்லூரியில் படித்து வருகிறார். இவர் தனது ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்தார். அவர் பாலக்காடு மெயின் ரோடு குனியமுத்தூர் அருகே சென்ற பொழுது அங்கு சாலை குண்டும் குழியுமாக காணப்பட்டது. அப்பொழுது அந்த குழியில் கல்லூரி மாணவியின் ஸ்கூட்டர் ஏறி இறங்கிய போது நிலை தடுமாறி அந்த வழியாக வந்த ஒரு வாலிபரின் ஸ்கூட்டர் மீது மோதியது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த கல்லூரி மாணவி ஸ்கூட்டரில் வந்த வாலிபரிடம் லேசாக சிரித்தபடி மன்னித்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு சென்றதாக தெரிகிறது. உடனே அந்த வாலிபர் மோதலை மறந்துவிட்டு அந்த மாணவி தன்னிடம் சிரித்துதான் பேசுகிறாள் என்று நினைத்து அவரை பின் தொடர்ந்து சென்றார். சிறிது தூரம் சென்று பின்னர் மாணவியின் ஸ்கூட்டரின் முன் நின்று தடுத்து நிறுத்தினார். பின்னர் அவரிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சற்றும் எதிர்பாராத வகையில் அந்த மாணவியின் கையை பிடித்து கை மற்றும் கழுத்தில் முத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த கல்லூரி மாணவி அலறினார். உடனே அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வருவதற்குள் அந்த வாலிபர் அங்கிருந்து தப்பிச் சென்றார். இதுகுறித்து அந்த மாணவி குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் மாணவிக்கு முத்தம் கொடுத்த கோவை புதூர் சக்தி விநாயகர் கோவில் தெருவைச் சேர்ந்த முகமது ஷெரீப் என்பதும் அவருக்கு திருமணமாகி ஒரு மகன் இருப்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து நடத்திய விசாரணையில் அந்த மாணவி சம்பவம் நடந்தபோது சிரித்தபடி பேசியதால் அதை தவறாக எடுத்துக்கொண்ட அவர் பின்தொடர்ந்து சென்று பேசி முத்தமிட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் முகமது ஷெரீப்பை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கோவையில் நடுரோட்டில் கல்லூரி மாணவிக்கு வாலிபர் முத்தம் கொடுத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.